வணக்கம் நேயர்களே, Salem junction to steel plant போகிற ரூட்டில் சித்தனூர் பால் பண்ணை இருக்குங்க. இந்த பால் பண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு பாயிண்ட்லேருந்து 450 மீட்டர் டிஸ்டன்ஸில் சூப்பரான ரெண்டு வீடுங்க, வடக்கு வாசல் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை எதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு இந்த வீடு தாங்க. இதே மாதிரியே வடக்கு பார்த்த வீடு, இதே அளவில் இன்னொரு வீடும் பக்கத்தில் கட்டியிருக்காங்க. இது இன்னொரு வீடுங்க. ரெண்டு வீடு மொத்தம் ரெண்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு வீடு நம்ம பார்த்தா போதுங்க, அதே மாதிரியே தான் இன்னொரு வீடும் இருக்கும். இதில் உள்ள நுழையிறாங்க. போர்ட்டிகோ இருக்குது. கார் நிறுத்த அளவுக்கு போர்ட்டிகோ நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இந்த போர்ட்டிகோவில் ஸ்டெப்ஸ் இருக்குங்க மாடிக்கு போகிறதுக்கு. இந்த ஸ்டெப்ஸுக்கு அடியில் இது மோட்டர் வச்சுக்கலாம். நல்ல தண்ணி மோட்ரு, போர் தண்ணி மோட்ரு அதெல்லாம் வச்சுக்கலாங்க. இது ஹாலுங்க. ஹால் நல்லா பெரிய சைஸில் வென்டிலேஷனோடு இருக்குங்க. நல்ல வென்டிலேஷனாக வச்சுருக்காங்க. இதில் கீழே ஒரு பெட்ரூமுங்க, அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. இது பெட்ரூமு, லாஃப்ட்டு, செல்ஃப் இருக்குது. attached பாத்ரூமோட இருக்குங்க. மேலே அட்டாளி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா land 860 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. building 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் building கட்டியிருப்பாங்க. இது இந்த land building ரெண்டுமே அப்ரூவ்டுங்க. இது வடக்கு வாசல் வீடுங்க. ஜஸ்ட்டு 4 லட்சம் கட்டுனா போதுங்க, மீதி லோன் கொடுத்துருவாங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 45 லட்சங்க. இது கிச்சனு. கிச்சனில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குங்க. ஒரு பக்கம் லாஃப்ட்டு, செல்ஃப் இருக்குது. புது வீடுங்க. ரெண்டு வீடு இருக்குங்க. பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது. இது எப்படி இருக்கோ அதே மாடலில் தான் பக்கத்துலேயும் கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 45 லட்சங்க. ரெண்டு வீடு தனித்தனியாக 45 லட்சம், 45 லட்சம். போர்ட்டிகோ பாருங்கள், பெரிய சைஸில் இருக்குது. 3 கேட் இருக்குங்க, கார் நிறுத்துகிற அளவுக்கு, உள்ளே நுழையிற அளவுக்கு. இதில் போர்ட்டிகோவில் ஒரு டேப் கொடுத்துருக்காங்க. இந்த போர்ட்டிகோவை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெப்ஸுக்கு அடியில் மோட்ரு வச்சுக்கலாங்க. போர் மோட்ரு, நல்ல தண்ணி மோட்ரு வச்சுக்கலாம். இப்போ மாடிக்கு போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சித்தனூர் ஆவில் பால் பண்ணைக்கு பக்கத்தில் ரோடு பாயிண்ட்லேருந்து 450 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு இருக்குது. பாருங்கள், ரெண்டு வீடு இருக்குங்க. பக்கத்தில் காம்பவுண்ட் கட்டியிருக்காங்க, பார்ட்டிஷன் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இதில் இருக்குது, அந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது ரெண்டு தனித்தனி வீடுங்க. ஒவ்வொரு வீடும் 45 லட்சம் ரூபாய்.
மேலே சின்டெக்ஸ் டேங்க் இருக்குது. அதுக்கு போகிறதுக்கு ஸ்டீலில் ஸ்டெப் வச்சுருக்காங்க. இது மாடியில் இருக்கிற பெட்ரூமுங்க. இதுவும் அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. செல்ஃபு லாஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்தியன் டாய்லெட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் செல்ஃப் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு தடவை சொல்லிடுறேன். 862 ஸ்கொயர் ஃபீட் இடத்துல 1100 ஸ்கொயர் ஃபீட் building கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. இதில் லேண்டு பில்டிங்கு ரெண்டுமே அப்ரூவ்டுங்க. 4 லட்ச ரூபாய் ஜஸ்ட்டு கட்டினா போதும். இதனோட ரேட்டு 45 லட்சம். மீதியை லோன் வாங்கிக்கலாம். இதில் ஒவ்வொரு வீடும் 45 லட்சங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.